Hi viewers, Amarnath CapitalMart Academy சேனலில் இருந்து இன்றைக்கி Nifty 7 பாயிண்ட் மைனஸ், 7 பாயிண்ட் தான் minus. Bank Nifty minus 428 point, Nifty IT minus 59 point. ஆக்சுவலாக Nifty கூட பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மைனஸில் போயிருந்தது. பட் நல்ல ஒரு ரெக்கவரி அப்புறம் வந்து கொடுத்துருந்தது. ஸோ இப்போ Nifty யோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, இன்னும் எவ்வளோ நாள் தான் வந்து வலிக்காத மாதிரியே நடிக்கிறது. ஒரு மதில் மேல் பூனை மாதிரியான ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு குரூஷியல் சப்போர்ட்டில் இருக்குது. இதோ வந்து நம்ம அதை 24,400 வந்து ஒரு மைனஸ் சப்போர்ட் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தால் கூட வந்துட்டு இப்போ வந்து அது ஒரு குரூஷியல் சப்போர்ட்டாக மாறி இருக்குது. அதெல்லாம் வந்து நான் சார்ட்டில் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா வழக்கம் போல் வந்துட்டு நம்முடைய பேங்க்குடைய கைங்கரியம் பார்த்தீங்கன்னாக்கா ஐசிஐசிஐ வந்து 41 point negative contribution, Axis Bank 40 point negative contribution. So மற்ற ஸ்டாக்கெல்லாம் சேர்ந்து ஏதோ கொஞ்சம் கௌரவமாக கொஞ்சம் Nifty யை வந்து மேலே எடுத்து வந்து ஒரு ஃப்ளாட் மார்க்கெட்டோட வந்து முடிச்சிருக்காங்க. இது வந்து எவ்வளோ நாள் தான் பண்ண முடியும்? ஸோ அதுதான் அப்படி போட்டிருந்தேன், பார்ப்போம். ஸோ அதே மாதிரி மற்ற செக்டர்ஸ் கூட இன்றைக்கி பார்க்கும்போது ஒரு மிக்ஸ்டாக தான் இருந்தது, ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ். அதே மாதிரி ப்ராட் மார்க்கெட் இண்டைசஸ் பார்க்கும்போது மிட் கேப் வந்துட்டு -52, small cap 48 minus and micro cap 48 plus. So ஒரு not significant minus, ஒரு நியர் டு ஃப்ளாட் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ ஓவரால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இன்றைக்கி மார்க்கெட் பார்க்கும்போது இன்றைக்கி டோட்டலாக 2765 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் 1369 ஸ்டாக் வந்து பாசிட்டிவும், 1318 ஸ்டாக் நெகட்டிவும், 78 ஸ்டாக் வந்து அன்சேஞ்சாகவும் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பேலன்ஸ்டாக இருக்குது. Because broad market வந்துட்டு ஒரு ஃப்ளாட், நியர் ஃப்ளாட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மைனர் நெகட்டிவ்ல இருந்ததுனால இந்த இது. ஸோ ஒரு இதுவும் கூட ஒரு ரீசன் வந்து ஒரு மதில் மேல் பூனை அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்போடு தான் வந்து நமக்கு காட்டுது. ஸோ நம்ம Nifty சார்ட் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் தெளிவாகவே தெரியும். ஸோ நீங்கள் Nifty பார்த்தீங்கன்னாக்கா பிகினிங்கில் நல்ல ஒரு கேப் டவுன், கிட்டத்தட்ட 222 பாயிண்ட் கேப் டவுன். அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அசராமல் வந்து ஒன் சைடாகவே மார்க்கெட் நல்லா ஏறிச்சு. எந்த ஒரு நெகட்டிவ் சைடாக ஃபர்தராக வராமல் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு வந்து மார்க்கெட் ஏறி இருக்கு. பட் இது எவ்வளோ நாள் தான் இது மாதிரி பண்ண முடியும்? ஸோ ஒரு ஹெவி வெயிட் பேங்க் Nifty யோட சப்போர்ட் கண்டிப்பாக இப்போ வந்து Nifty க்கு தேவை. இது வந்து நம்ம இந்த ட்ரெண்டில் பார்க்கும்போது, டே சார்ட்டில் பார்க்கும்போது பாருங்கள், இந்த 24,000 வந்து போட்டிருக்கேன். ஸோ நேற்று கூட சொல்லியிருந்தேன், பல டைம் இது வந்து பிரேக் டவுன் ஆனால் கூட வந்துட்டு எகெயின் வந்து கரெக்டாக அந்த சப்போர்ட்டில் க்ளோஸ் ஆயிருக்குன்ட்டு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பாருங்கள், 24,406ல் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நல்லா வந்து கஷ்டப்பட்டு அந்த இடத்த வந்து தொத்திக்கிட்டு இருக்குது. அது விட்டா வந்து அடுத்து 24,000 தான். ஸோ அந்த மாதிரி ஒரு குரூஷியல் ஸ்டேஜில் இருக்குது. அதனால தான் சொல்ல மதில் மேல் பூனை சொல்லி சொன்னது காரணம் வந்து இதுதான். பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாக்டாக வந்து அந்த இடத்துலையே வந்து அது கஷ்டப்பட்டு வந்து நிறுத்திட்டுருக்கு. ஸோ ஃபர்தராக வந்து பேங்க் Nifty யோட சப்போர்ட் கிடைக்கலன்னாக்கா சாரி அப்படின்ற மாதிரி வந்து 24க்கு தான் நெக்ஸ்ட்டு சப்போர்ட் அங்கே வந்து அவ்வளோ.
பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், மண்டேக்கு மேலே ஒரு டைரக்ஷன் தெரியும் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய நிஃப்டியோட எக்ஸ்பைரி வேறு இருந்தது. ஸோ நாளைக்கு வந்து வீக்கெண்டுனால கொஞ்சம் செல்லிங் வரும். ஏன் வீக்கெண்டில் அது சாட்டர்டே சண்டே எதுக்கு ரிஸ்க் எடுக்கணுன்ற மாதிரி ஒரு செல்லிங் ஜென்ரலாகவே வரக்கூடியது தான். ஸோ மண்டே மேலே ஒரு டைரக்ஷன் தெரியும், பார்க்கலாம். ஸோ வீக்லி ஆப்ஷன், அதாவது ஜூலை ஆகஸ்ட் ஃபஸ்ட்டோட வீக்லி கான்ட்ராக்டில் பார்க்கும்போது பிசிஆர் வந்து 0.98 இருக்குது, மேக்ஸ்பின் வந்து 24,400 இருக்குது. இன்றைக்கி ஃபியர் இண்டெக்ஸ் இந்தியா விக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 0.9 வந்து கெயின் ஆகிருக்கு. ஸோ 12.6 இருக்குது. ஸோ இது ஒரு கான்ட்ராடிக்ட், இந்த கொஞ்சம் பயத்தை உண்டு பண்ணுது. ஏன்னாக்கா Nifty வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆகிருக்கு. பட் இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 0.9 வந்து கொஞ்சம் ஒரு பெரிய அளவு ஒரு மூமெண்ட் வந்து அப் சைடு விக்ஸை பொறுத்த வரைக்கும். இதுக்கு காரணம் வந்து யூஎஸ் மார்க்கெட், அதை நான் அந்த சார்ட்டில் காட்டுறேன் நான். தென் பேங்க் நிஃப்டிக்கு பார்க்கலாம். ஸோ Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே வந்து நல்ல ஒரு கேப் டவுன் கொடுத்துட்டு எகெயின் ஃபர்தராக வந்துட்டு ஒரு டில் 10:30 வரைக்குமே நல்ல ஒரு டவுன், 875 பாயிண்ட் கிட்டத்தட்ட வந்து டவுன். ஃப்ரம் the yesterday க்ளோஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 875 பாயிண்ட் டவுன். அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 400 பாயிண்ட் வந்து ஒரு கிராஜுவலாக ஒரு ரெக்கவரி கொடுத்துருக்கு. பட் கம்ப்ளீட் ரெக்கவரி இப்போ எப்படி Nifty வந்து நல்ல ஒரு கேப் டவுனில் வந்து கம்ப்ளீட்டாக ரெக்கவரி கொடுத்துருந்தது. ஸோ அதை வந்து இங்கே கொடுக்க முடியல. ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே சப்போர்ட்டே கிடையாது. ஸோ ஹெச்டிஎஃப்சி வந்து கொஞ்சம் நல்லா சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தது மார்னிங்கு. அதுக்கப்புறம் வந்து அதுவும் வந்து கொஞ்சம் டவுன் சைடு ஆகும் வர ஆரம்பிச்சது. ஸோ அதனால் இந்த வந்து ஃப்ளாட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சிஸ் பேங்க் வந்து மோர் தென் 6% வந்து மைனஸ் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 5.11 வந்து மைனஸு. ஆக்சுவலி இன்னும் அதிகமாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம வந்து ரெக்கவரி ஆச்சு. அது இல்லைனாக்கா பேங்க் நிஃப்டியோட நிலைமை இன்னும் கொஞ்சம் மோசமாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் -40 பாயிண்ட் கொடுத்துருந்தது, அதை விட அதிகமாக இருந்தது. ஸோ சம்ம வந்து அதை வந்து கொஞ்சம் ரெக்கவரி பண்ணியிருக்குன்னு தான் சொல்லலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா தெரியும், ஆக்சிஸ் பேங்க் வந்து நல்ல ஒரு டவுன் வந்துட்டு தென் வந்து நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருந்தது. தென் இங்கேருந்து ஒரு ரெக்கவரி. ஸோ இது வரல அப்படின்னாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் நிஃப்டியில் வந்துட்டு இங்கே சேச்சுரேட் ஆனதுக்கு காரணம் இதுதான். ஸோ ஆக்சிஸ் பேங்க்கில் இந்த அளவுக்கு ரெக்கவரி கொடுக்க ஆரம்பிச்சது. பட் ஹெச்டிஎஃப்சி வந்து கொஞ்சம் கீழே வர ஆரம்பிச்சோடனே இது வந்து சைட் வேஸில் ஆயிடுச்சு. ஸோ ஹெச்டிஎஃப்சி இன்னும் கொஞ்சம் மேலேயே கொஞ்சம் கீப்பப் பண்ணதுனாக்கா இன்னும் கொஞ்சம் ரெக்கவரி நிறையா இருந்திருக்கும். ஓகே, நம்ம ட்ரெண்டில் பார்க்கலாம். ஸோ ட்ரெண்டில் பார்க்கும்போது நிலைமை வந்து சொல்லி கொடும்படி பெருமை அடையும்படி எதுவுமே கிடையாது. ஸோ நேற்று சொல்லியிருந்தேன், இது இப்போ இந்த சேனலுடைய மீனில் இருக்குது அப்படின்னு. மீன்னாக்கா இந்த ஆவரேஜ் அந்த சென்டர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து அந்த ரேஞ்சில் இருக்குன்னு ரேஞ்சுக்கு வந்துட்டு எகைன் வந்துட்டு மேலே வந்துருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி பார்த்துட்டு அதே மாதிரி கீழே வந்துட்டு எகைன் அந்த சேனலுடைய மீன் ரேஞ்ச், அந்த ஆவரேஜ் ரேஞ்சுக்கு இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து நம்ம 51,000 எடுத்துக்கலாம். ஸோ 51,000 வந்து நல்ல ஒரு மைனர் சப்போர்ட்டாக இருக்குது. இதை விட்டால் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த 49,750 50,000 இந்த ரேஞ்சு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ ஒருவேளை இது வந்து நாளைக்கு ஏதாவது டச் பண்ணிட்டான் அப்படின்னாக்கா மண்டே மேலே கொஞ்சம் நம்ம ரெக்கவரி எதிர்பார்க்கலாம். பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றத. தென் இதனுடைய பிசி மேக்ஸ் பெயின் வீக்லி கான்ட்ராக்டில் பார்க்கும்போது பிசிஆர் வந்து 0.76 இருக்குது, மேக்ஸ் பெயின் 51,000 இருக்குது. மிட் அண்ட் ஸ்மால் 400, இது வந்துட்டு mid cap 150, small cap 250, இந்த இரண்டு ஸ்டாக்கையும் வந்து இந்த ரெண்டு இண்டெக்ஸையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ் தான் மிட் அண்ட் ஸ்மால் 400 அப்படின்றது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கேப் டவுன் இருந்தது. தென் வந்து கொஞ்சம் ரெக்கவரி எகெயின் ஒரு அதிக அளவுக்கு கீழே வந்துட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 130 பாயிண்ட் வந்து நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருந்தது. கொடுத்துட்டு ஜஸ்ட் ஒரு 51 பாயிண்ட் வந்து நெகட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ இது பெரிய அளவு சிக்னிஃபிகண்ட் நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல ஒரு ரெக்கவரி ட்ரை பண்ணியிருக்கு. ஸோ ட்ரெண்டில் பார்க்கும்போது it's well above சப்போர்ட்டில் இருக்குது. ஸோ the 19,500 வந்து நல்ல ஒரு சப்போர்ட் இது. ஸோ நல்ல சப்போர்ட்டுக்கு மேலே இருக்குது, நல்லாவே மேலே இருக்குது. ஸோ அதனால் வந்து இதில் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் தெரியல. ஸோ ஸ்டில் நமக்கு ஹோப் கொடுக்குறது பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மிட் அண்ட் ஸ்மால் 400 தான். சார் இதுக்கும் மார்க்கெட்டு நிஃப்டிக்கு என்ன சம்மந்தம்னாக்கா, Nifty வந்துட்டு Nifty 50 பார்த்தா என்னை பொறுத்தவரை 5 ஸ்டாக்கை வச்சு வந்து இந்த ஜக்லிங் பண்ணுறது, அப்படி இப்படி பாலை தூக்கி போட்டு விளையாடுறது, அது மாதிரி வந்து விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. பட் இதுதான் ஒரு ரிலையபிள் இண்டெக்ஸாக நான் பார்க்குறேன். ஸோ இதில் வந்து எந்த ஒரு ஸ்ட்ராங் நெகட்டிவிட்டி எதுவுமே இல்லை. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம பெருமைப்படலாம். தென் வந்துட்டு நேற்று நம்ம பிக் பிரதர் பாருங்கள், டவ் வந்துட்டு 1.25% 504 point minus, broad market index 2.31 minus, Nasdaq 3.64, அப்படியே 1 2 3 4 அப்படின்னு போயிருக்குது. செம்மையாக ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது ஒரு அரௌண்ட் 5 o'clock record பண்ணிட்டு இருக்கேன். யூகே மார்க்கெட் வந்து நெகட்டிவ் இருக்குது, யூரோ மார்க்கெட் கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட் நெகட்டிவ்லேயே இருக்குது. ஸோ ஏதாவது எண்ட் ஆஃப் the டே கொஞ்சம் பாசிட்டிவாக டேர்ன் ஆனால் உண்டு, இல்லைன்னா நாளைக்கு வந்து நெகட்டிவிட்டியை எதிர்பார்க்கலாம். ஸோ டவ் பாருங்க, நேற்று வந்து எந்த அளவுக்கு ஒரு நல்ல சாலிட் ரெட் கேண்டில் வந்து சேனலுக்குள்ளே வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இது வந்துட்டு ஃபர்தராக வந்து இங்கேருந்து ரெக்கவரி ஆகலை அப்படின்னாக்கா சேனல் பாட்டம் தான், இந்த சேனல் பாட்டம் தான் ப்ரீவியஸ் டைம் எடுத்த சப்போர்ட் லெவல் இங்கே தான் வரும். ஒருவேளை இங்கே வந்தது அப்படின்னாக்கா நிஃப்டியுடைய நிலைமை, because end of the day இந்த மார்க்கெட் நம்ம மார்க்கெட் வந்து இதோட கோரிலேட் ஆகும். அதனால் Nifty வந்துட்டு 24 வரலாம், அது பிரேக் ஆச்சுன்னா 23,600 இந்த ரேஞ்சு டச் பண்ணும்போது வரலாம். ஸோ ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸும் நல்ல ஒரு நெகட்டிவ்ல இருக்குது. ஓகே பஸ், I hope இந்த வீடியோ நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மீடியம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.